பலவிதமான அற்புதங்களை செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் வந்து மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த அற்புதத்தை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நபிசா சொன்னாங்க, அத்தால் அல்ல ஹைரு கஃபாயிலி, யார் நன்மையான விஷயங்களை மக்களுக்கு எட்டி வைக்கிறாங்களோ, அதை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த எட்டி வைத்தவர்களுக்கு அதே நன்மை எட்டி வைத்தவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாங்க. அத்தால் அல்ல ஹைரு கஃபாயிலி, நன்மையான விஷயங்களை காமித்தவர்கள் அதனை செய்தவர் போன்ற ஆவார்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஷேர் செய்கிற விஷயத்தில் நீங்கள் குறை வைக்க வேணாம். அல்லாவே எல்லா அல்லாவுக்கு எல்லா புகழும். கணித்துக்குறையிலே ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, அபுதாவில் வரக்கூடிய ஹதீஸில், நபிசாசம் ஒரு பயணத்தில் இருக்கும் பொழுது ஒரு கிராமவாசி அவரை நோக்கி வர்றாங்க. அப்போது நபிசாசன் அவரை பார்த்து கேட்குறாங்க, எங்கே போகிறீங்கன்னு கேட்குறாங்க. நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறாரு. நான் உனக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லித்தரவான்னு கேட்குறாங்க. சொல்லித்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, வணக்கத்திற்குரிய அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை, நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார் என்பதை சாட்சி சொல்லுங்கள், ஷஹாத் கலிமா சொல்லுங்கள் அப்படிங்க போகிறாங்க. அப்படி சொல்கிறாங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, சொல்ல சொல்கிறாங்க. அப்போ அந்த மனிதர் கேட்குறாரு, இதுக்கு சாட்சி யாருன்னு கேட்குறாரு. நீங்கள் சாட்சி சொல்ல சொல்றீங்களே, இதுக்கு சாட்சி யாருன்னு கேட்குறாரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே பக்கத்தில் உள்ள ம மரத்தை கூப்பிட்றாங்க. அந்த மரம் அப்படியே அந்த இடத்த விட்டு பொளந்து மேலே வந்து அப்படியே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கி வருகிறது. இதனை பார்த்து அந்த மனிதர் பிரமித்து போகின்றார். அந்த மரத்தை பார்த்து சொல்கிறாங்க, ஷஹாதத் சொல்லு அப்படிங்கிறாங்க, சாட்சி சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு மூன்று முறை சாட்சி சொல்லிட்டு அந்த இடத்துல போய் பழைய ப பழைய நிலைமையில போய் இருந்துக்கிறது. இதை பார்த்த அந்த மனிதர் உடனே ஷஹாதத் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹாதத் சொல்கின்றார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் இப்போது நான் என்னுடைய ஊருக்கு செல்கின்றேன், என்னுடைய மக்களை என்னுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்கள், அவர்களிடத்திலே நான் இதை சொல்லுவேன், அவர்கள் இதனை ஏற்றுக்கொண்டால் அனைவரையும் நான் அழைத்து வருவேன், அப்படி இல்லை என்று சொன்னால் நான் மட்டும் உங்களிடம் வந்து சேர்ந்து கொள்வேன் அப்படிங்கிறாங்க. இது அபுதாவிலே பதிவாகக்கூடிய ஹதீஸ். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உள்ளத்தை, இது அவர்களுக்கு அந்த மனிதனுடைய உள்ளத்தை மட்டும் அது உறுதிப்படுத்தவில்லை, நம்முடைய உள்ளத்தையும் உறுதிப்படுத்துகிறது.
அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார்கள் அல்லாஹ்விடத்திலே. அவர்கள் சொன்னால் எப்படி அனைத்துமே கட்டுப்படுகிறது. மரமல்ல, சில சமயத்திலே உடும்புட்டம் பேசியிருக்கார்கள், உடும்பு ஷஹாத் சொல்கிறது. ஆகவே இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்தியிருக்கின்றான். ஆகவே கணித்துக்குள்ள நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய கட்டளையை முழுமையாக எடுத்து நடப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹல ஜன்ன, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ சொர்க்கம் பூந்தார், பூந்து விட்டார்னு சொன்னாங்க. அப்போது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொன்ன நீங்கள் அந்த சொர்க்கத்துக்கான வழியை நபி ஸல்லல்லாஹு காமிச்சிட்டாங்க. அது முக்கியமான என்னென்னு சொன்னால், அஞ்சு நேரம் அந்த நேரத்தை தொழுவது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகையை விடாமல் தொழுகிறது, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் போல தொழுகையில் தொழுது நன்மையை சம்பாதித்துக் கொள்வது, கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்றோருக்கு உற்றார் உறவினருக்கு அண்டை வீட்டுக்கார் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்கிறது, அனைவற்றும் நல்ல முறையில் பேசுவது, கொடுக்கல் வாங்குவதை சிறப்பாக வைத்துக் கொள்வது, இதெல்லாம் நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயம் என்னென்னு சொன்னால், சிகரெட் குடிக்கிறது, மது குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, போதை மருந்துக்கு அடிமை அடிமையாகிறது, வட்டி வாங்குறது, சூதாடுறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, இவை அனைத்துமே தீமையான விஷயங்கள். இதை விட்டு தவிர்த்துக்கிறணும். மற்றவர்கள் பொருளை அபகரிக்கக்கூடாது, அபகரிக்க ஆசைப்படக்கூடாது, யாருடைய யாரும் திட்டக்கூடாது, யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. இவையெல்லாம் நம்முடைய நன்மைகளை அவரிடத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும், அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்து விடும். ஆகவே நன்மை ஏவி தீமையை தடுத்து இந்த நன்மையை நீங்கள் மக்களுக்கு எட்டி வைக்க சொன்னாங்க. நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ நம்ம நம்மை நம்மையும் தவிர்த்து கொள்ள வேண்டும், நன்மை ஏவனும் தீமையை தவிர்த்து கொள்ள வேண்டும், மற்றவங்களும் எட்டி வைக்க வேண்டும். ஆகவே இந்த பணியை நாம் அனைவரும் செய்வோமாக. அதன் காரணமாக நம்முடைய துவா கபூலாகும், நம்முடைய ஈமான் வெளிச்சமாகும். நாம் தொடர்ந்து அமல்களிலே பொடுபோக்கு இல்லாமல் செய்வோமாக. இல்லாமல் அல்லாஹ் கபூல் செய்யட்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதை அனைவருக்கும் ஷேர் செய்ய மறக்காதீங்க.